வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். பணி வழங்கும் நிறுவனம் வருமான வரித்துறை. காலியிடங்கள் ஐம்பத்தி ஆறு, விளையாட்டு வீரர்களுக்கு மட்டும். பதவி ஸ்டெனோகிராஃபர் கிரேடு டூ, வருமான வரி உதவியாளர், மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் எம்டிஎஸ். விளையாட்டு தகுதி தடகளம், பேட்மிண்டன், கேரம், சதுரங்கம், கிரிக்கெட், கால்பந்து, ஹாக்கி, கபடி, ஸ்குவாஷ், நீச்சல், டென்னிஸ், டேபிள் டென்னிஸ், கைப்பந்து உட்பட பல்வேறு போட்டிகளில் மாநில, தேசிய, சர்வதேச அளவில் பங்கேற்று வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகள். கல்வித் தகுதி ஸ்டெனோகிராஃபர் பதவிக்கு பனிராம் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வருமான வரி உதவியாளர் பணிக்கு பட்டப்படிப்பும் மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் பணிக்கு பத்தாம் வகுப்பு தேர்ச்சியும் அடைந்திருக்க வேண்டும். வயது ஸ்டெனோகிராஃபர் வருமான வரி உதவியாளர் பணிக்கு பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு வயதிற்கு உட்பட்டவர்களாக இருக்க வேண்டும். மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் பணிக்கு பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்டு இருக்க வேண்டும். அரசு விதிமுறைகளின்படி ஐந்து முதல் பத்தாண்டுகள் வரை வயது தளர்வு உண்டு. தேர்வு முறை ஷார்ட்லிஸ்ட், திறனறி தேர்வு, ஆவண சரிபார்ப்பு. விண்ணப்பிக்க கடைசி தேதி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இணையதள முகவரி H T T P S slash W W W dot income tax Hyderabad dot G O V dot in slash index dot P H P என்ற இணையதளம் வாயிலாக வேலை, வயது, கல்வி தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து விவரங்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப் விண்ணப்பிக்கவும். இந்த செய்தி இன்றைய நாளிதழில் வெளியான வேலைவாய்ப்பு செய்தியாகும். ஆகவே இணையத்தில் அனைத்து விவரங்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.